வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? டிஃபன் ஆச்சுங்களா? நான் சேமியா உப்புமா பண்ணிட்டேன், பட் இன்னும் சாப்பிடல. ஏன்னா இந்த வீடியோ போட்டு போகலான்னு. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்காக இருக்குது. நம்ம ட்ரெயினில் போயிருக்கோம் எத்தனை வாட்டி, எல்லாம் ஏசியில் போயிருக்கோம், யூனிட்டில் போயிருக்கோம், கூட்டத்துலேயும் போயிருக்கோம், கூட்டம் எல்லா டைம்லேயும் போயிருக்கோம், ஃபுட்போர்ட்லேயும் போயிருக்கோம், கொஞ்சம் வசதியாக உள்ளே உக்காந்து போயிருக்கோம். ஆனால் அந்த ட்ரெயின் ஓட்டுறாங்களே அந்த டிரைவர், அவங்க பேர் பைலட்னு பேர். ட்ரெயினுக்கு பைலட்டு, பஸ்ஸுக்கு டிரைவரு, அதே மாதிரி ஃப்ளைட்டுக்கும் பைலட் தான் சொல்லுவாங்க. ஷிப்புக்கு மட்டும் என்ன சொல்லுவாங்க? ஷிப்புக்கும் பைலட் தான், கேப்டன் சொல்லுவாங்க. கரெக்ட், ஷிப்பு கேப்டன் சொல்லுவாங்க. அந்த ட்ரெயின் டிரைவருங்களை பற்றி ஒரு சின்ன கட்டுரை ஒன்று பார்த்தேன், அது நல்லா இருந்தது. அதாவது ரயில் ஓட்டுநர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவங்க வந்து ட்ரெயினில் வந்து எப்பவுமே ரெண்டு பேர் தான் ட்ரெயின் ஓட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? இன்ஜினில் ரெண்டு பேர் இருப்பாங்க. அதில் லோக்கோ பைலட்னு ஒருத்தர், அவர் தான் எட்டு, அவர் எல்பின்னு சொல்லுவாங்க சின்ன ஷார்ட் ஃபார்மில். அவருக்கு அசிஸ்டண்ட்டு பேர் assistant loco pilot, A A L I A L P அப்படின்னு வரும். இவங்க வந்து டியூட்டி ஹவர்ஸு ஒவ்வொருத்தருக்கும் பதிமூணு நேரம் ஹவர்ஸ் டியூட்டி ஹவர்ஸுங்க. மார்னிங் ஆறு மணிக்கு எடுத்தாங்கன்னா அதோடு அந்த பதிமூணு ஹவர் போட்டு பாருங்களேன், எப்படி ஈவினிங் ஆகிடும் அப்படின்னு. இது வந்து ஓட்டும்போது இந்த ரெட் ரெட் சிக்னல் அந்த பாயிண்ட் வருது இல்லையா, அந்த ரெட் சிக்னலை பார்க்காம கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ரெண்டு பேருக்கும் வேலை போகிறதுக்கான நிலமை கூட வரும். ரெண்டு பேரும், ஏன்னா அதுக்கு அவ்வளோ கவனிப்பு இல்லையான்ட்டு. ஏன்னா ரொம்ப டேஞ்சரஸ். ரெட் சிக்னல் விழுந்துச்சுன்னா எதிர்க்க வண்டி வருதுன்னு அர்த்தம், இல்லை ஏதோ சம் ப்ராப்ளம், லைன் ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். அதே மீறி நீங்கள் போனீங்கன்னா வண்டி கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் ரெண்டு பேருக்கும் வேலைக்கு போகிறதுக்கான இதுவும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் குறைஞ்சது பதினாறு மணி நேரம் இடைவெளி இருக்குது. இப்போது டியூட்டிக்கும் ஒரு நாளைக்கு பதிமூணு ஹவர் நீங்கள் டியூட்டி செஞ்சீங்கன்னா அதுக்கு அடுத்தது பதினாறு மணி நேரம் உங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த டைம் அதை மறுநாள் வரலாம் அப்படின்ற மாதிரி. இதில் ரயில் ஓடாமல் ஒரு ட்ரெயின் நின்றுதுன்னு வைங்களேன், ஒரு மணி நேரம் நின்றாலே அதுக்கு இருபத்தஞ்சி லிட்ரு டீசல் செலவாகும். அதாவது வண்டி ஒரு மணி நேரம் ஓடாமல் ட்ரெயின் நின்னாலே இருபத்தஞ்சி லிட்ரு டீசல் அதுக்கு செலவாகும். ஏன்னா அது சாதாரணமாக நிற்காது, ஸ்டார்ட் பண்ணி தான் நிற்கும். அந்த சவுண்டு வந்துகிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதான் விஷயம். அதே மாதிரி ஒரு நூறு கிலோமீட்டர் வண்டி ஓடுதுன்னா அதுக்கு நானூறுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் டீசல் வேணும். அப்போ தான் அது நூறு கிலோமீட்டர் வண்டி ஓடும். அதனால் அதே மாதிரி ரயில் வந்து பிரேக் பிடிக்கிறாங்க பாருங்கள். பிரேக் பிடிக்கும்போது அது நிற்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் அந்த ட்ரெயினோட மூணு மடங்கு.
தூரம். அவ்வளோ அவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் அது வரும். ட்ரெயின் வந்து சட்டுன்னெலாம் க பிரேக் போட்டு நிறுத்த முடியாது. நம்ம திடீர்னு கிராஸ் பண்ணோம், ஒரு ஏதோ வண்டி வருது, லைன் இதுவாச்சு அப்படின்னு திடீர்னுலாம் கிராஸ் பண்ண முடியாது. அதனால தான் சில நேரத்தில் அவங்க எது இருந்தாலும் யாருன்னா குறுக்க வந்தால் கூட அடிச்சுட்டு போயிடுவாங்க. பிரேக் அடிச்சாங்கன்னா வைங்க, கம்பார்ட்மெண்ட்டுக்கு கம்பார்ட்மெண்ட் அப்படியே அந்த கப்ளிங்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு வண்டி மேலே வண்டி ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதனால தான் சடன் பிரேக், அதாவது பிரேக் அடித்தா இந்த வண்டியோட மூணு மடங்கு டிஸ்டன்ஸ் தான் அந்த தேய்மானத்தோடு வந்து நிற்கும் அப்படின்னு. அதாவது அது எவ்வளோ நேரம்னா ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நிற்கும். பிரேக் பிடிக்கணும்னா அங்கேருந்தே அவன் அப்ளை பண்ண வந்தால் தான் நிற்கும். அது பைலட்டுக்கு ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு தூங்குறதுக்கு வாய்ப்பு தான் கேட்குறீங்களா? தூங்க முடியாதுங்க. டியூட்டியில் கரெக்டாக இருக்கணும். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னொருத்தர் அவர் கொஞ்சம் கரெக்டாக அந்த டியூட்டியில் இருக்கணும். அதே மாதிரி அவர் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, இவர் இருப்பார். அது மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளே தான் இருக்கணும். ஒருத்தர் தூங்கினா இன்னொருத்தர் முழிச்சிட்டு இருக்கணும். தூங்கினா சும்மா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டியூட்டி டைமில் இருக்கும்போது அவங்களுக்கும் அந்த பயம் இருக்கலாம், தூங்க மாட்டான் இருக்குன்னு. அதே சமயம் இந்த வெளியூர் ட்ரெயின்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் இது மாதிரி தான் இருக்குது. அங்கே தூங்கினாலும் ஒருத்தர் தூங்கினா ஒருத்தர் இருப்பாங்க. அது நைட் ஜேர்னிஸ் தான் போடுறாங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அது அது வந்து விசிடி அப்படின்னு விஜிலன்ஸ் கண்ட்ரோல் டிரைவ்னு ஒரு சிஸ்டம் இருக்குது அங்கே, விசிடின்னு வச்சுருப்பாங்க. அந்த சிஸ்டம் வந்து அவங்கள தூங்கக்கூடாது. சப்போஸ் நைட்டில் போகும்போது இந்த சில்லுன்னு காற்றடிக்கும், இல்லை அவங்க டிரைவரான அவனும் மனுஷன் தானுங்க, அவங்களும் வீட்டில் ஏதோ வேலை இருந்து அவன் அன்றைக்கி ரெஸ்ட் எடுக்காமல் வந்துட்டான், டியூட்டிக்கு வந்தே ஆகணும் அந்த மாதிரி டைமில் வந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி ரெஸ்ட் எடுப்பாங்க? சம்டைம்ஸ் தூங்கும்போது அந்த கண் அசர்றது சகஜம். பொதுவாகவே நம்மளுக்கே இந்த டூ வீலரில் போகிறோம், இல்லை காரில் போகிறோம், இந்த பஸ்ஸில் போகிறோம், அது மாதிரி போகும்போது நம்மளுக்கே கண் அசரும். ஜில்லுன்னு காற்று பட்டாலே கொஞ்சம் நம்மளுக்கு கண் அசரும். அதை மாதிரி நேரத்தில் அவங்கள அந்த விசிடின்னு ஒரு விஜிலன்ஸ் கண்ட்ரோல் டிவைஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு மாதிரி ஹார்ன் அடிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பட்டன், ரெட் பட்டன் மாதிரி அழு அதாவது அது எரியும். ஏன்னா ஒரு பட்டன் ஒரு நிமிடத்துக்கு ஒரு முறை அதில் இருக்கிற ஒரு பட்டனை அழுத்தணும். அப்படி அழு அழுத்தவில்லை என்றால் எட்டு வினாடிக்கு பிறகு ஒரு விளக்கு எரியும். அதான் ரெட் லைட் மாதிரி. பைலட் கவனி அதையும் நீங்கள் பைலட் கவனிக்காமல் அவர் பாட்டுக்கு தூங்கிட்டாரா இல்லை கொஞ்சம் டயர்டாக இருந்தான்னு வைங்களேன், பெரிய சத்தத்தோடு வண்டியை இன்னும் விளக்கு எரியும், இன்னும் பெரிய சத்தம் கொடுக்கும் வண்டியிலே உள்ள என்ஜின்லேயே. அதையும் அவர் உதாசீனம் கவனிக்கலைன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். அதாவது இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். விசிடின்னு அந்த விஜிலன்ஸ் வச்சுருக்காங்க கண்ட்ரோலு. அதை கவனிக்காமல் இவங்க போனாங்கன்னா அதுலேருந்து ஒரு பட்டன் இவங்க அழுத்திடணும். அதாவது நான் அது வந்து உங்களுக்கு தூங்க விடாமல் சிக்னல் கொடுக்கும். நான் தூங்கலைன்பா அந்த பட்டனை அழுத்தணும். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லா வண்டியிலையும் அதான் இருக்கும். அப்படியே நீங்கள் அதை அழுத்தலைன்னா ஒரு எட்டு வினாடி செகண்ட்ஸ் எட்டு செகண்ட்ஸில் விளக்கு எரியும், ஒரு சின்ன லைட் நம்ம பவராக எரியும், ரெட் லைட் மாதிரி. நீங்கள் அதையும் கவனிக்க தேவையில்லைன்னா ஒரு பெரிய சத்தம், இந்த வண்டி சைரன் மாதிரி ஒன்று கொடுத்து அதிலெல்லாம் விளக்கு எரியும், அது லைட் எரியும், சிக்னல் கொடுக்கும். நீங்கள் அப்படியும் தவறிட்டிங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்லி ஒரு இடத்துல நின்று போயிடும். அப்போ தான் நீங்கள் உஷாராக, ஏன்டா வண்டி நின்றுச்சு நம்ம எதுவும் பண்ணலைன்னா நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம்லாம் இருக்குது. மு வண்டியை ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம் மூலமாக வேகத்தை குறைக்கிறதோ ஏற்றுறதோ ஹார்ன் அடிக்கிறதோ போன்ற வேலை இருந்தால் அந்த பத் அந்த பட்டனை அடிக்கிற அடி அமுக்கிற வேலை அமுக்கிற எல்லாம் ஒரு பெரிய கம்பி எடுத்து விட்டு விட்டு விடணும். ஓஹோ, ஒரு அதாவது வண்டி ஓட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பீடு ஏற்றுறது. இப்போ வண்டி லைன் கிளியராகணும், கொஞ்சம் வேகமாக போகலாம், கொஞ்சம் ஜன நடமாட்டம் அப்படி இப்படின்னும் போது கொஞ்சம் கம்மியாக போகலாம், ஸ்பீடு கம்மி பண்ணலான்னும் போது அந்த கண்ட்ரோலில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும், பெரிய கம்பி மாதிரி. அதை இழுத்து இழுத்து விட்டுனா அது கொஞ்சம் கண்ட்ரோல் அப்படி போகும். அது அதனுடைய பேர் டெட்மேன்ஸ் டெட்மேன்ஸ் லிவன் பேர். அது எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. அதை நீங்கள் அதாவது அதை அப்படி அழுத்தி அழுத்தி போட்டோம்னா அது கொஞ்சம் கண்ட்ரோலாக அப்படி போகும். அது மாதிரி டெட் மேன்ஸ் லிவர்னு பேர். இதெல்லாம் நமக்கு தெரியாது, தெரிஞ்சுனா எவ்வளோ நல்லது பாருங்கள், அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி ரயில் ஓட்டுநருக்குன்னு தனியாக எங்கன்னா டாய்லெட்டு இந்த வசதி இருக்கா பாருங்க. இப்போது கார்டுக்கு இருக்குது. ஏன்னா கார்டு ரூமில் சம்டைம் நான் சில நேரத்தில் பார்த்துருக்கேன், அவரு கூட இருக்காது, அவங்க எல்லாம் ஸ்டேஷனில் நின்று தான் போவாங்க. அவருக்கு வந்து தனி ரூம் இருக்குது, அந்த பெட்டி மாதிரி வச்சு அந்த கொடி இதெல்லாம் வைக்கிறதுக்கு. ஆனால் டிரைவருக்கு மட்டும் அந்த இது கிடையாதுங்க. அவருக்கு ரெஸ்ட் ரூமே கிடையாது, இவருக்கும் கிடையாது அவரும் கிடையாது. இவங்களுக்கு வந்து தனியாக எதுவுமே கிடையாது. அதனால் அடுத்த ஸ்டேஷன் வர வரைக்கும் இவங்க கண்ட்ரோல் பண்ணி தான் இருக்கணும். பெரும்பாலும் இவங்க தண்ணி குடிக்கிறதோ இல்லை காஃபி டீ குடிக்கிறதோ நான் நிறைய பேர் பார்த்தேன், எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இருந்திருக்காங்க. வாங்க காஃபி சாப்பிடுவோம் டீ தானா, இல்லை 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு. அதனுடைய இது இப்போ தான் எனக்கு புரியுது. நம்ம வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கேட்குறோம், ஒரு ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு கூப்பிட்டா கூட இல்லை இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல அப்புறம் சாப்பிட்லான்னு. ஆனால் ஃப்ரீயாக இருக்கும்போது வருவாங்க. டியூட்டியில் எக்காரணத்துக்கும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அதனுடைய ரகசியம் இப்போ தான் தெரியுது. ஏன்னா அவங்க வழியில் வந்துட்டுனா எங்கே போவாங்க? இது வந்து சம்டைம் இந்த கொஞ்சம் சர்வீஸ் ஆளுங்க ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்க, ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்காங்க, டிரைவர் அவங்களாம் கார்டாக போகிறாங்க, டிரைவராக போகிறாங்க வைங்களேன். அவங்களுக்கு இது மாதிரி வந்து ஒன் பாத்ரூம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? முடியாது. அதே மாதிரி இந்த சுகரு அது மாதிரி இருக்கவங்களுக்கு அடிக்கடி இந்த பாத்ரூம் ப்ராப்ளம் வரும். சில நேரத்தில் உடம்பு வீக்காக வரும். அவங்க என்ன பண்ணுறது? அதனால் அவங்க சில இதெல்லாம் சொல்கிறாங்க, அது கேட்க நமக்கு கொஞ்சம் கஷ்டம். அந்த பாட்டிலை பிடிச்சிப்பாங்கன்றாங்க. இல்லாட்டி எங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கவரில் பிடிச்சி போடுறது, இப்படி தான் நடக்கணும். ஏன்னா அது சொல்கிறதுனால நம்மளுக்கு தெரியுது. இல்லை நம்ம நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம ட்ரெயினில் ஏறுறோம் இறங்குறோம், ஊர் வந்தால் போயின்னு இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, கஷ்டம் இருக்குது. அதான் அதே மாதிரி ராத்திரி பத்து மணிக்கு மேலே வண்டி எடுத்தால் காத்தால எட்டு மணி வரைக்கும் அவங்க இந்த இதெல்லாம் உபாதையெல்லாம் பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா எந்த இடத்துலையும் வண்டி இறங்கி போக முடியாது. அது மாதிரி தான். அதே மாதிரி ஸ்டேஷன் நிற்கும், அதுக்குள்ளே சிக்னல் விழுந்த உடனே வண்டி எடுக்கணும்.
ஏன்னா ஸ்டேஷனில் ஒரு நிமிஷம் தான் நிற்கும் இந்த ட்ரெயின்லாம். அதாவது எதனா சிக்னல் வந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் நிற்கும், உடனே வண்டி எடுத்துடணும். அப்படிங்கும்போது அவங்க எங்கேருந்து போவாங்க? போக முடியாது. அதே மாதிரி கேட் ஹார்ன் அடிக்கணும். வண்டி வந்து நூற்றி பத்து கிலோமீட்ரு போவாங்க ஒரு மணி நேரத்துக்கு, குறையாமல் வண்டி ஓட்டணும். இந்த கேட் ஹார்ன் ஒன்று இருக்குது. இப்போ ரயிலில் சிக்னல் இந்த லெவல் கிராஸ் வரும்போது அந்த அதுக்கிட்ட வரும்போது நீங்கள் ஹார்ன் அடிக்கணும், கேட் ஹார்ன் அடிக்கணும். அந்த அறுபது செகண்டில் விசிடி ப்ரெஸ் பண்ணணும். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விசிடியை ப்ரெஸ் பண்ணால் அசிஸ்டண்ட்டு தூங்கிட்டான்னா அவரை எழுப்பணும், டேய் எழுந்துரு. ஏன்னா அந்த டைமில் ரெண்டு பேரும் ரெடியாக இருந்தால் தான் முடியும். ஒருத்தர் ஃப்ளாக் காமிக்கணும், ஒருத்தர் வண்டி ஓட்டணும் அப்படின்னு. ஏன்னா அவர் அந்த டைமில் எழுப்பிடணும். ஏன்னா இது வந்து மேலே எல்லாமே இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் ஆயிடுச்சுல, அந்த டைமில் அந்த வோல்டேஜ் வந்து அது மாதிரி சொல்லுவாங்க, இந்த நைன்டீன் பத் நைன்டீன் கே அதாவது கிலோ வாட்ஸ்ன்னு நினைக்கிறேன். எஸ், பத்தொம்போது கிலோ வாட்ஸ் அந்த பவரான கரண்ட்டு அந்த அவங்களுக்கு கரண்ட்டுக்கு தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் அவ்வளோ பவர் இருக்குங்க. ஏன்னா அந்த ஒரு சம்டைம்ஸ் நான் பார்த்துருக்கேன், அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினை அந்த அது போயிட்டு அந்த டச் ஆகும் ஒயரில், அவ்வளோ ஸ்பார்க் வரும். அப்படி தான் வண்டி இதாகும், ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்ஜின்லேயும் சூடு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இன்ஜினில் சூடு இருக்கும்ல, இன்ஜினில் அந்த சவுண்டே ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் தானே இன்ஜின் இருக்குது, அந்த சூடு அந்த சவுண்டு எல்லாம் இருக்கும். வண்டி வேகமாக போகும்போது ஒரு அடிக்கும் குளிர், அதான் சொல்லிட்டேனே, அந்த குளிரில் தான் அவங்க ரொம்ப உஷாராக போகணும். அந்த நேரம் தான் கண் நம்மளுக்கு டயர்டாகவும் தூக்கம் வராமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கணும். எக்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்பீடு போகவே கூடாது. ஒரு குறிப்பிட்ட நூற்றி பத்தா அதில் தான் போகணும். டைம் மெயின்டைன் பண்ணணும். இந்த டைம் மெயின்டைன் பண்ணணும். இந்த ஸ்டேஷனில் எட்டு மணினா எட்டு மணி தான் வரணும், எட்டு அஞ்சும் போகக்கூடாது, ஏழு ஐம்பத்தஞ்சும் போகக்கூடாது அப்படின்னு சில டைமிங் வச்சுருக்கேன். சிகப்பு சிக்னல் தான்னா ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் அப்படின்னு பல இது அழுத்தம்லாம் இருக்குது அவங்களுக்கு. அதாவது ரெட் சிக்னலை மட்டும் நீ கிராஸ் பண்ணவே கூடாது, எக்காரணத்துக்கு கொண்டும். ஏன்னா அது பெரிய ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு பெரும்பாலும் அதுதான். அப்படி வந்துச்சுன்னா உங்களை ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது அதில் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாது, அதுக்காக இருக்கிறத நம்ம சொல்லுவோம். அதான் இருந்தாலும் ரெண்டாயிரம் பேசஞ்சரை பத்திரமா எடுத்துன்னு போகிற பொறுப்பு அவங்ககிட்ட இருக்குல்ல. இப்போது ச இந்த இது எக்ஸ்பிரஸ்லலாம் குறைஞ்ச எவ்வளோ இருக்கும் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் இத்தனை பேர், எழுபது பேர் எண்பது பேர்னு குறுக்க நெடுக்க உக்காந்துருக்குவேன், ஸ்டாண்டிங்கில் சிக்னலில் அதை நின்றுட்டு போகிறவங்க அதெல்லாம் எ எத்தனை பேர்? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினுக்கு எப்படி இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் பொறுப்பாக எடுத்து போகணும். வண்டி சம் டைமில் இந்த நைட் ஜேர்னி போகிறான்ல, சில டைமில் காட்டு வழியாக கூட போவோம். இது இந்த கூட்ஸ்லாம் பார்த்தா அப்படி தாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டெல்லாம் கார்டாக இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க கூட்ஸ் வழியாக போகும்போது வண்டி நிறுத்தி நின்றுச்சுன்னா நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து எல்லாம் செல்ஃபோன் வந்துச்சு.
நான் சொல்லும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது அப்போ வாக்கி டாக்கின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இதில் வச்சு அவர் டிரைவருக்கு பேசுவார், டிரைவர் வந்து இவர்கிட்ட பேசுவாங்க. அதுதான் அப்போ செல்ஃபோன்லாம் இல்லை. அந்த டைமில் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வண்டி சிக்னல், அதாவது பக்கத்து ஸ்டேஷன் எங்கே இருக்குது, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் நிறைய சிக்கல் இருக்குது. இப்போ அந்த செல்ஃபோன் மூலிமா அவங்க பேசிக்கலாம். சம்டைம் இந்த காட்டு வழியாக போகும்போது வண்டி நின்றுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம இறங்கவும் முடியாது, ஜிலோன்னு இருக்கும், அங்கெல்லாம் லைட் இருக்காது வழியில். அப்போ யார் உதவியும் நம்மளுக்கு கிடைக்காது. டைம் குறைஞ்சா, அதாவது டைம் வந்து ஸ்பீடும் பண்ணக்கூடாது, டைம் குறைஞ்சா அதுக்கும் நீங்கள் ரீசன் கொடுக்கணும். இதே மாதிரி பகல் நேரத்தில் சரக்கு வண்டிக்கு பகல் நேரத்தில் நீங்கள் எக்ஸ்பிரஸ் போதுன்னு வைங்களேன், எதிர்க்க வந்து இந்த கூட்ஸும் வரும். வந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் லூப் லைனில் இடம் கொடுத்து, ஏன்னா கூட்ஸ் அனுப்பிச்சிடணும். ஏன்னா கூட்ஸ் வந்து ஐம்பத்தாறு கம்பார்ட்மெண்ட் கொண்டது, ஒன்று ஒன்றும் நிறைய கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் குறைஞ்சது. இதில் இந்த சாதா ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா எனக்கு என் நான் என்ன வரைக்கும் நான் எக்மோர் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண தொட்டு எண்ணிருப்பேன் சில நேரத்தில் இருபதுக்குள்ளே இருபத்தஞ்சி அப்படி தான் வரும். இந்த கூட்ஸ்லாம் பண்ணால் என்ன அது ஐம்பத்தாறு அறுபதும் கூட போகும். இந்த அதுவும் அந்த கறி அதெல்லாம் ஏற்றியும் போகிறது. ஆனால் கூட்ஸ் வந்துச்சுன்னா வழியை விட்டுருங்க, ஏன்னா அவர் மெதுவாக தான் போவார். அவர் போனப்போ தான் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக போக முடியும் அப்படின்னு கூட்ஸ் வந்தால் விட்டுடணும். அதே மாதிரி அந்த நேரத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு ஸ்டேஷன்கிட்ட கூட்ஸ் வருதா என்ன கரெக்டாக போய் இவங்களும் வண்டி அந்த ஸ்டேஷனாக தான் நிறுத்துவாங்க. கூட்ஸ் போகிறது எப்படியும் பத்து நிமிஷம் ஆகும். அந்த டைம் எடுத்துன்னு கடகடன்னு ஸ்டேஷன் மாஸ்டர் ரூமுக்கு போயிட்டு தண்ணி பிடிக்கிறதோ, அந்த ஒன் பாத்ரூம் இல்லை எதனா டிஃபன் வாங்குறதோ அப்படி தான் செய்யணும். நிறைய டைமில் டிஃபன் வாங்க சாப்பிட கூட டைம் இருக்காது, டிஃபன் வாங்குறதுக்கு டைம் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தை இவங்க யூஸ் பண்ணிக்கணும். இப்போல்லாம் அந்த வசதி இருக்குங்க. இவர் வந்து இந்த ஸ்டேஷன் வரான்னா அங்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்னா அந்த ஸ்டேஷனில் இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம உதவியாளர் மாதிரி இருப்பாங்க, அவங்களாம் டிஃபனே வாங்கி வச்சுறாங்க. இப்போ அது அந்த வசதி இருக்குது. அதுக்கு முன்னே அப்படி கிடையாது. இப்போலாம் வீட்டிலேருந்து கூட சாப்பாடு நியர்பை வீடு யாருக்குன்னா இருந்ததுன்னா சாப்பாடும் வந்துடுது. சாப்பாடு வந்து என்ன பண்ணுறது, அவங்க வச்சு இலைலாம் போட்டு சாப்பிட முடியாதுங்க, ரொம்ப ரொம்ப ரிஸ்க் அது. சரக்கு வண்டி வந்து அதான் கூட்ஸ் வந்து பதினாறு மணிலேருந்து பதினாறு மணிலேருந்து பதினெட்டு மணி நேரம் வேலை, அவ்வளோ தொடர்ந்து வேலை இருக்கும். இதில் வந்து இவங்களுக்கு சாப்பிட டைமே இருக்காது. நம்ம வந்து சாம்பார் ரசம் பொரியல் வச்சு சாப்பிடவே முடியாது, அதெல்லாம் சும்மா போயிடுச்சு. இவங்க பெரும்பாலும் என்ன சாப்பிடுவாங்க, சப்பாத்தி இட்லி இதுதான் அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா அது சாப்பிட்டு நம்ம கை கூட கழுவ முடியாது. அவங்க நின்றுட்டே அந்த வண்டி ரன்னிங்லேயே தான் சாப்பிட்ணும். இதுக்கான நேரம் எங்கேயும் ஒதுங்க முடியாது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்படி சாப்பிட்டுனே வண்டி ஓட்டுற சூழ்நிலை தான் நிறைய பேருக்கு அமையுது. இந்த கண்ட்ரோலரில் யாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கும் முடியாது, சாப்பாடு வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும்னு சொல்கிறாங்க, இப்போ சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாமே நம்ம செல்ஃபோன் மூலிமா ஃபோன் பண்ணி, டேய் நான் இப்போ காட்பாடி வந்துங்கிறோம், அங்கே அந்த டிஃபன் வாங்கி ஒரு ஆறு இட்லி வாங்கி வை, ஒரு வடை வாங்கி வைன்னு சொல்லிட்டேன், அவன் ஸ்டேஷன் வரும்போது கரெக்டாக அங்கே பாஸ் ஆகிடும். இப்போ அந்த வசதி இருக்குது. அதே மாதிரி நான் இவர் ஃப்ளாஸ்க்கும் வச்சுட்டு போய்டுவார், அதில் காஃபி வாங்கி வை அப்படின்வார். அதெல்லாம் இப்போ இருக்குது. அதனால் இந்த சாப்பாடு வசதி சாப்பிட முடியாது, ஆனால் காஃபி டீ வேணால் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு இவ்வளோ சிக்கல் இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் சாப்பாடுன்னு இதுக்கான நேரம் ஒதுக்கணும். இப்படி தான் தொடர்கிறது தொடர் வண்டியின் பயணம்ன்றாங்க. தொடர் வண்டியின் பயணம் இல்லை, இவங்க பயணம் அதுதான். நம்ம சொல்கிறோம் உனக்கு என்ன ஏன் ரயில்வே வேலைன்றோம், எவ்வளோ ரிஸ்க் இருக்குது பார்த்திங்கன்னா. ஏன்னா பஸ் டிரைவரை பற்றி நம்மளுக்கு தெரியும். இப்போ காஞ்சிபுரம் டு சென்னைனா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிடுறாங்க. அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர்னா அவங்களுக்கு டைம் இருக்கும். ஆஃப் அன் ஹவர் டைமில் அவங்க போய்ட்டு அப்படியே டீ சாப்பிட ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இதே நீங்கள் லாங் ஜேர்னினா இங்கேருந்து எயிட் ஹவர்ஸு டென் ஹவர்ஸ்னு பஸ்ஸு போதுவாங்க. அவங்களாம் வழியில் இப்போ நம்ம இங்கேருந்து போனால் விக்கிரவாண்டின்ற இடத்துல நிறுத்திடுவாங்க. அங்கே வந்து அந்த டிஃபன் டைம் சொல்லுவாங்க, அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு டீ டைம் போடுவாங்க, அங்கே ஒரு பத்து நிமிஷம். அப்படி தான் கொஞ்சம் பிரேக் கொடுத்து பிரேக் கொடுத்து அவங்க போவாங்க. அந்த டைமில் என்ன ஒன் பாத்ரூம் அது இது போகிறவங்களும் வரும். ட்ரெயினில் மட்டும் அந்த சிக்கல் கிடையாது. பேசஞ்சர்ஸ் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க டியூட்டியில் இவங்க சின்சியராக இருக்கணும். அதனால தான் இவங்களை அழகான பைலட் சொன்னாங்க. உண்மையிலே ட்ரெயின் டிரைவர்லாம் ரொம்ப பாராட்டணுங்க. காரணம் இவங்களை நம்பி தான் நம்ம ட்ரெயின் ஜேர்னி நைட்டில் போகிறோம். நான் அதான் இந்த சீரடி போயிருக்கேன், பா இதெல்லாம் போயிருக்கேன். யோசிப்பேன் நைட்டெலாம் போனால் எங்கன்னா கவுத்து விட்ருவாங்களா அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ளே அந்த பயம் இருக்கும். ஆனால் நம்ம கரெக்டாக இருந்து சேர்க்குறாங்க பாருங்கள். இப்போ கூட நம்ம லேட்டஸ்ட்டாக ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம். எனக்கு அதெல்லாம் பயம், நைட்டில் போகும்போது வண்டி டமா டமா டமான்னு போகணும். நம்ம பாட்டு படுத்துன்னு இருப்போம். ஏதோ இடத்துல மன ஸ்கிப் ஸ்லிப் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் பொறுப்பாக எடுத்து சேர்க்குறாங்க பாருங்கள். அதாங்க மழையிலும் ஓட்டுறாங்க, வெயிலையும் ஓட்டுறாங்க, இருட்டிலையும் ஓட்டுறாங்க, வெளிச்சத்துலையும் ஓட்டுறாங்க. அதுக்காக நம்ம டிரைவருங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் வைக்கணும். உண்மையிலே அவங்களாம் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா இவ்வளோ பேர் இதை வச்சுட்டு அவங்களும் ஒரு மனசில் அவங்க வீட்லேயும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் கடந்து அவங்க நம்மளுக்காக சேவை செய்கிறாங்க. உண்மையிலே சேவை தான் சொல்லணும். சம்பளம் தராங்கன்ட்டு சம்பளம் வேறுங்க, பைசா யாருக்கு வேணும்? அதுக்கான உழைப்புக்கான பைசா தராங்க. இருந்தாலும் கொஞ்சம் கடமையாக கரெக்டாக செய்கிறாங்க. அதுதாங்க பொதுவாகவே இந்த டிரைவருங்கன்னா நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம அவங்கள நம்பி தூங்கிடுவோம். நைட்டில் போகிற பஸ்ஸில் கூட போகிறாங்க, எட்டு மணி நேரம் இங்கேருந்து திருச்சி போனால் நீங்கள் கண்டிப்பாக நைட் தூங்கிடுவோம். அந்த டிரைவர் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருப்பார். அவர் கூட இன்னொருத்தர் அசிஸ்டன்ட் பேசிக்கினே இருப்பாங்க. இல்லை ஒரு பாட்டு போட்டுருவாங்க. அவர் அந்த டிரைவர்ன்றவங்க இப்போது தான் எதுவும் இல்லை, அந்த சின்ன பாக்கு மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க, அந்த சிக்லேட்டு அது மாதிரி போட்டு தான் ஓட்டுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் பெரிய நம்ம கொண்டு போய் பார்த்தோன்னா நம்ம மறுநாள் போனால் ஆ திருச்சி வந்துடுச்சு அந்த மாதிரி எந்த ஊர் போகிறோமோ அந்த வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு நமக்கு சந்தோஷமாக இருக்குது தான். நம்மளை ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க தான். நம்ம என்னன்னு கேட்டால் நம்ம தான் பைசா தரமேன்றோம். சும்மா ஏற்றி போகிறாங்க. சும்மா ஏற்றினாலும் சரி பைசா தர ஒழுங்காக சேர்க்குறாங்களே, அதுக்காக இந்த டிரைவர்னால் பெரிய சல்யூட் வைக்கணுங்க. உண்மையிலேயே அவங்களாம் தெய்வத்துக்கு அடுத்ததுன்னு வச்சுக்கலாமே, சொல்லலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? பார்ப்போம். பாய்.